Hi hello friends, welcome to Village Tips channel. இன்றைக்கி நம்ம பாதாம் பிசினை வச்சு ஆண்களுக்கு ரொம்ப நேரம் தாம்பத்தியம், அதே மாதிரி விந்து ரொம்ப சீக்கிரமாக கட்டியாக்கி நல்ல திடமான விந்தணுவாக மாற்றக்கூடிய அற்புதமான மருத்துவம் தான். ஒரு கொஞ்சமாக, அதாவது இப்போ எடுத்துருக்கிற அளவுக்கு பாதாம் பிசின் எடுத்து சின்னதாக ஒரு கப்பில் போட்டு தண்ணி ஊற்றி அப்படியே ஊற வச்சுருங்க. இப்போ நைட்டு நீங்கள் செஞ்சுட்டு படுத்துக்காங்க. காலையில் எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா இது அப்படியே ஒரு ஜெல்லி மாதிரி அப்படியே வந்துடும், கொலகொலப்பு தன்மையாக. இதை நீங்கள் அப்படியே எடுத்து சுண்டை காய்ச்சி நாட்டு பசும்பாலில் சேர்த்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நாட்டு பசும்பாலில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் அப்படியே சாப்பிடுங்க. இதை வச்சு அல்வா கூட செய்யலாம். ஆனால் இதனுடைய மருத்துவ குணங்கள் ரொம்ப ரொம்ப அதிகங்க. ஏன்னா நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய எலும்புகள், நரம்புகள், தோல் அத்தனையுமே அதிக பலத்தோடு வச்சுருக்கோம். நீங்கள் டெய்லியும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு பசும்பாலை சேர்த்து சாப்பிடுங்க. இப்படி சாப்பிட்றதுனால உடல் பலம் என்பது அதிகரிக்கும், தோல் வறட்சி என்பதும் இருக்கவே இருக்காது. மேலும் ஆண்களுக்கு விந்துவை பலப்படுத்த ஒரு அற்புதமான பொருள்னு பார்த்தீங்கன்னா இந்த பாதாம் பிசின் தாங்க. இந்த பாதாம் பிசினை நீங்கள் சாப்பிட்டு வர சாப்பிட்டு வர உங்களுடைய விந்து நல்ல திடமாக நல்ல பலமான விந்தணுவாக மாறும். குழந்தை இல்லாதவங்கெல்லாம் கண்டிப்பாக இதை எடுத்துக்கும் போது குழந்தை பாக்கியம் என்பது கிடைக்கும். ஏன்னா விந்துவில் உயிர் அணுக்களின் எண்ணிக்கையை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடியது. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க.